அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 28/6/2024 ஆனி மாதத்தின் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி. மாலை 6:24 பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, தீராத கஷ்டத்துல இருக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இத மாதிரி நாட்கள்ல எல்லாம் கண்டிப்பா வீட்டுல குலதெய்வத்துக்குன்னு ஒரு தீபம் ஏத்தணுங்க. நீங்க எத்தனை தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் உங்கள் கஷ்டங்கள் தீரும். குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம். அதனால என்ன வழிபாடு நீங்க செஞ்சாலும் சரி, நான் சொன்ன இந்த நாட்கள் எல்லா நாட்களுமே எந்த வீட்டுல விளக்கேத்துறாங்களோ அந்த வீட்டுல தீய சக்திகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. வாராகி வழிபாடு செய்யறவங்க நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல கண்டிப்பாக விளக்கேத்தணும். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மாலை பொழுதுலையும் நிலைவாசல் தீபம் நிச்சயமா ஏத்தணுங்க. அப்படி தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமா உண்டாகும். இப்ப கடன் பிரச்சனை தீர்வதற்கு, அது மாதிரி கஷ்டங்கள் தீர்வதற்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு. ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா எத்தனை பரிகாரங்கள் செய்துமே கூட அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாது. அதற்காகத்தான் இந்த குலதெய்வ வழிபாடை நான் செய்ய சொல்லி இந்த பதிவுல இப்ப நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அதனால நீங்க என்ன செஞ்சாலும் முதல்ல குலதெய்வத்தை நினைச்சிட்டு செய்யுங்க. இப்ப இந்த பரிகாரத்துக்கும் முதல்ல குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்துட்டு ரெண்டே ரெண்டு வெந்தயத்தை எடுத்து உங்க உள்ளங்கையில, வலது உள்ளங்கையில நடுவுல பாருங்க ஒரு ரேகை இருக்கும், அந்த இடத்துல ரெண்டு வெந்தயத்தை வச்சு உங்களுடைய மூச்சு காத்த அந்த வெந்தயத்துல ஊதணும். முதல்ல உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ வேண்டுதல் என்னவோ அதெல்லாம் ஒரு 3 நிமிடங்கள் கண்களை மூடி நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு உங்களுடைய மூச்சு காத்து அந்த வெந்தயத்துல படுற மாதிரி ஊதிட்டு அந்த வெந்தயத்தை வெத்தலையில வச்சு மடிச்சு உங்க தலையணை கடையில வச்சுக்கோங்க. அஷ்டமி இரவுல வெத்தலையும் வெந்தயத்தையும் சேர்த்து மடிச்சு தலையணை கடியில வைக்கிறது தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தாலும் கண் திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் அதை வெளியே நீக்கிரும். மறுநாள் காலையில அதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். வீட்டுல கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். இதை உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா மன ரீதியான கஷ்டங்களும் தீரும், பொருளாதார ரீதியான கஷ்டங்களும் உங்களுக்கு நிச்சயமாக தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இது. நீங்களும் செய்ய மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் நம்ம சேனல் நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.